யார் அந்த பொண்ணு? பேய் மாதிரி இருக்கு மேக்கப் போட்டுட்டு.
அட பாவிங்களா, எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே. இதுக்கு முன்னால எத்தனை பேரை சாச்சாலோ, இனிமே எத்தனை பேரை சாக்க போறாளோ.
நம்ம அக்காவை நல்லா உத்து கவனிச்சு பாருங்களேன். நம்ம அக்காவுக்கு கொஞ்சம் கூட தொப்பையே இல்லை. சில பொண்ணுங்களுக்கு தொப்பை இருந்தால் தான் குண்டா இருந்த மாதிரி காமிக்கும். ஆனால் நம்ம அக்காவுக்கு தொப்பையே இல்லை, இருந்தாலும் குண்டா இருந்த மாதிரி தான் இருக்குது. அதான் எப்படி?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
இருங்க, வேற ஆளையெல்லாம் அப்புறம் கேட்கலாம் தம்பி.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
அஞ்சரைக்குள்ள வண்டி நாலு ராவல வரும்.
அஞ்சரைக்குள்ள வண்டி போடண்டா, அத தமிழ்ல ரீமேக் பண்றாகோ.
போயிட்டு வாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டு வாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டு வாங்க.
இதுக்கு மேலே நான் காமிக்க விரும்பலை. ஏன்னா ஏதோ ரீல்ஸ் எடுக்க சொன்னால் ஏதோ பிட்டு படம் எடுத்த மாதிரி எடுத்து வச்சிருக்கானுங்க. அதனால தான் இதுக்கு மேலே நான் காமிக்க விரும்பலை. அதனால இதோட நிப்பாட்டிக்கிடுவோம்.
நல்லா இருக்க மாட்டானா நீ?
டிக்டாக் பண்றோம்.
நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டேன்.
அண்ணே
அவரு பாக்ஸரு, சும்மா பாத்துட்டு போறாரு.
பாத்துட்டு போறாரா?
சந்தன கட்ட ஆட்டம் பம்பரம் கட்ட பார்த்தா வச்சிட்டு பட்டாசே.
என்னங்க இது டான்ஸ் தான் ஆடிட்டு இருக்கு, அதுக்குள்ள அந்த பொண்ணை தூக்கிட்டு போயிட்டான். அவனை பார்க்கும்போதே ஆள் சரியில்லாத மாதிரி இருக்கான். இவா வேற ஒரு டைப்பான ஆள். ஒருவேளை அப்படி இருக்குமோ?
இருக்குமோ? ஒருவேளை இருக்குமோ? இருக்குமோ? ஒருவேளை இருக்குமோ?
இவங்களோ இவங்களோ யாரு?
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேர் கிடையாதுங்க, யாரோ ஒருத்தரோட.
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேரோட வாழ முடியாது.
உயிரே போனாலும் சரி ரெண்டு பேர் தான்.
उई अम्मा हाय हाय मैं तो मर गई, उई अम्मा मैं तो टूट के बिखर गई, उई अम्मा उई अम्मा।
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
उई अम्मा हाय हाय मैं तो मर गई, उई अम्मा मैं तो टूट के बिखर गई। उई अम्मा चुई मुई से हिरन उई अम्मा काले भेड़ियों से डर गई उई अम्मा।
பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
அது என்னமோ தெரில, ரெட்டுன்னு வந்துட்டா யாரும் நல்லா ஆடினாலும் சரி, நல்லா ஆடட்டாலும் சரி, ரெட்டுக்கு முன்னாடி யார் நின்னாலும் சரி, ரெட்டுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ண தோணுது. மற்ற யாருக்குமே சப்போர்ட் பண்ணவே தோண மாட்டேங்குது. நான் ரெட்டோட தீவிர ரசிகன் ஆகிட்டேன் போல்.
இது டூ மச், இது டூ டூ மச், எது டூ மச், எதுப்பா சொன்னா.
Once more, once more, once more.
Dress Indian படத்துல மனிஷா கொய்ராலா போட்ட ட்ரெஸ் தானேங்க. Very nice, very nice, very cute, very cute, very very beautiful.
Recent டேஸில் இந்த டான்ஸ் தான் ரொம்ப ட்ரெண்டிங்கில் போய்ட்டுருக்கு. எங்கே பார்த்தாலும் இந்த டான்ஸாக தான் இருக்குது. உங்களில் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு தெரில, ஆனால் இந்த டான்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல், அப்படி தான் இந்த டான்ஸை பார்க்கும்போது இருக்குது.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ அடேங்க அப்பா.
வீதியுலா நீ வந்தால் தெருவிளக்கும் கண்ணடிக்கும்.
லூசானா? இல்ல, நான் லூசான்னு கேக்குறேன்.
வீடு செல்ல சூரியனும் அடம் பிடிக்குமே. விட்டு போய் லேசா புழுங்காவே கண்டுபிடிச்சிடறாங்களே. அது சரி, அவங்க நம்ம வாயை பார்த்து பார்த்து வருஷ கணக்கா பழகிட்டாங்கல்ல, கண்டுபிடிக்கத்தானே செய்வாங்க.
இப்படிப்பட்ட க்யூட்டான ரீல்ஸ் எல்லாம் பார்த்து எத்தனை நாள் ஆயிடுச்சு. எங்கே பார்த்தாலும் பலூனு வீரவை காட்டி ஆடிட்டு இருக்காளுங்க. அவளுக்கு மத்தியில் இப்படிப்பட்ட ரீல்ஸ்லாம் பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது.
என்ன இது?
என்னடி இது?
என்ன என்ன எழவி அது?
சோறு திங்கிறியா? உனதான் சோறு திங்கிறியா? போட்ட Zoo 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 zoo.
மினிஸ்டர் வெயிட் பண்றாரு, வா போலாம்.
எந்த ஊர் நாய்மானி?
அடே, நம்ம அமலா சாஜி வந்து என்ன பண்ணாலும் கிரிஞ்சு மாதிரி தான் இருக்குது. இப்படி கிரிஞ்சாக பண்ணுற ஒரு பொண்ணுக்கு எப்படிடா நீங்கள் ஃபேனாக இருக்கீங்க? அது இல்லாமல் உங்களை கேவலப்படுத்தணும்னா அமலா சாஜி ஃபேன்னு மட்டும் சொன்னால் போதும், உங்களை கேவலப்படுத்திடலாம்.
அமலா சாஜி தீவிர ரசிகன், அமலா சாஜி தீவிர ரசிகன், அமலா சாஜி தீவிர ரசிகன்.
கருப்பான கையாலே என்ன புடைச்சா. காதல் என் காதல் பூ பூக்குதம்மா.
அழகாதனடா இருக்கு. இந்த மாதிரி பொண்ணுங்களா எங்க இருக்கிறாங்க?
இந்த புள்ள எதுக்காக மொட்டை அடிச்சிருக்குன்னு தெரில. இருந்தாலும் மொட்டை அடித்த ஒரு கியூட்டி தான் அந்த பொண்ணு. மொட்டை அடித்தா வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க பாதி பேர். ஆனால் மொட்டை அடித்தாலும் தைரியமாக வந்து ரீல்ஸ் பண்ணுது பாருங்க.
பேப்பரையும் பேனாவையும் எழுதிக்கடா. பட்ட பகலிலே வெயிலிலே என்னை பார்த்து சிரிக்கும் நிலா.
நம்ம ஒண்ணு பின்னாடி சுத்துவோம், அதுக்கு நம்மள பிடிக்காது.
கரெக்டா சொன்னீங்க.
நம்ம பின்னாடி ஒண்ணு சுத்தும், அத நமக்கு பிடிக்காது.
ஒண்ணு சொல்லிக்கிறேன், நீங்க தெரியாமலாம் பண்ணல, நீங்க தெரிஞ்சுதான் பண்றீங்க. பயங்கரமா நல்லா தான் இருக்கீங்க. வாழ்த்துக்கள்.
அது பின்னாடி ஒண்ணு சுத்தும், அது அதுக்கு பிடிக்காது. புரியல? ஆக மொத்தம் நமக்கு பிடிச்சது எதுவுமே நடக்காதுன்னு சொல்ல வரேன்.
ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
இவருக்கெல்லாம் சீட் எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல, முகரைய பார்த்தாலே சொல்லிடுவேன். என்ன சொல்லுவேன்?
இதுவும் கரெக்டாக தான் இருக்குது. நம்ம ஒரு விஷயம் ஆசைப்படுவோம், அது நடக்கவே நடக்காது. ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்னு நினைப்போம், அது கண்டிப்பாக நடக்கும். அதனால நல்லவனாக இருந்து நினைக்கிறத விட கெட்டவனாக இருந்து நல்லதாக நினைங்க, கண்டிப்பாக நடக்கும்.
எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்? நீங்க சொல்லுங்க தாச்சி, என்னை பார்த்தா பாவம் இல்லையா?
சொன்னா கேளு, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டே.
இப்ப கூட நான் எதுக்கு இந்த ஓன் வாய்ஸ் பண்றேன்னா,
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
என்ன வச்சு பேசாதீங்க.
யாரும் அந்த மண்டபீங்க நாயி? இவர் எங்க மாமாங்க. இவன் தான் உங்க மாமனா? எங்க வேலை பாக்குறான்?
பண்ணி வைக்கிறார்.
பின்ன இவன் ரேஞ்சுக்கு என்ன இந்தியன் பேங்க்லயே வேலை கிடைக்கும்?
உங்களுக்கு மணி வருதுன்னு சொல்லிட்டு எதுக்குங்க என்ன பிளேம் பண்றீங்க இதுல? இப்பதான் கொஞ்ச நாள் வந்து சந்தோஷமா இருந்தேன். ஆஹா, நம்மள பத்தி யாருமே பேசலையே, நம்ம கமெண்ட் வரலையே நினைச்சிட்டே இருந்தேன். திடீர்னு ஒரு பூகம்பம்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பத்தி விடுறாங்களா?
புஜி சொல்கிறது ஒரு வகையில் உண்மையாக இருந்தாலும் புஜி இந்த அளவுக்கு ட்ரெண்டிங்காக முக்கிய காரணமே நம்ம தான். நம்ம தான் அவங்கள எடுத்து ட்ரோல் பண்ணுறோம், இப்படி ஒரு பொண்ணு இருக்குன்னு. ஆனால் நம்ம ட்ரோல் பண்ணணும்னா அவங்க இந்த அளவுக்குலாம் ட்ரெண்டிங் ஆகிருக்க முடியாது. நாங்கள் தான் அவங்க வீடியோ எடுத்து ட்ரோல் பண்ணுற பேரில் அவங்கள ஃப்ரீயாக ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே,
இந்த இளம் புலி போல் சந்தையில எனக்கு இதுவரை சிக்கவில்லையே.
ஆடுறா சக்க அரசக்க அரசக்க அரசக்க.
ரசிக்க என் நெருப்பை எனக்கு இளைஞனும் கிட்டவில்லை.
சரியா உங்க பொண்டாட்டி சூப்பரே. என்ன உங்க வாயை வச்சு சும்மா இருக்க மாட்டீங்களா? உண்மை தானே சொல்றேன். ஓ, என்னைய சொல்றேன்? உங்க பொண்டாட்டி சூப்பரே.
இல்லை, எனக்கு புரியலை, ஆண்டி இந்த ஆட்டம் போடுதே, ஆண்டியோட ரிலேட்டிவ்லாம் இதை பார்த்துட்டு சிரிக்க மாட்டாங்களா? இங்கே பாரு, வெறும் மாடு வயசாகிட்டு இன்னுமே சின்ன பசங்க மாதிரி ரீல்ஸ் பண்ணிட்டு சுற்றுதுன்னு. நான் வந்து இவங்க ரிலேட்டிவாக இருந்தால் கண்டிப்பாக சிரிச்சிருப்பேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.